நானும் ஓர் பெண்ணென பிறந்த பலனை இன்றேதான் அடைந்தேன். உன்னை நான் பார்த்த பின் ஆண்கள் வர்க்கத்தை நானும் மதித்தேன். எந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா?
இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் உர்றன்னு இருக்கீங்க?
வேற என்னக்கா, எல்லாம் என் சித்தப்பா பண்ண வேலைதான்.
என்னாச்சு? அவர் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணலன்னு கேளுக்கா.
சரி சொல்லு, என்னாச்சு? ரெண்டு நாளா என்ன பார்க்க கூட வரல. அன்னைக்கு நைட் அடுத்த நாள் காலையில அந்த இது இருந்தப்போ அப்ப மட்டும்தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே இல்லை. ஒழுங்காவும் பேசவும் மாட்டேங்கிறீங்க. என்னதான் ஆச்சு உங்க ரெண்டு பேத்துக்கும்?
அந்த கொடுமையை ஏன்கா கேக்குற நீ வேற?
எது கேட்டாலும் ஏன் கேட்குற ஏன் கேட்குறேன்னா என்ன அர்த்தம்? இப்ப என்னதான் ஆச்சு? பரவாயில்ல சொல்லு. இவ வாயவே திறக்க மாட்டா, நீ சொல்லுவல சொல்லு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல விடு. அவர் எங்கேயாவது புடிச்சு தள்ளி விடலாமான்னு தோணுது, ஆனா முடியல.
யாரு எங்க புடிச்சு தள்ளி விட போற?
என்னோட சித்தப்பாவே ஏதாவது கிணத்துல தள்ளி விட்டுலாமான்னு தோணுது, ஆனா முடியல.
அப்படி அவர் என்ன பண்ணிட்டாரு கிணத்துல தள்ளி விடுற அளவுக்கு?
அவர் என்ன பண்ணலன்னு தான் நான் கேட்கணும். பண்ண வேண்டிய வேலையவா அவர் பண்ணிட்டு இருக்காரு? எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் தேவையில்லாம பண்ணுவார் அவரு.
தலையும் இல்லாம காலும் இல்லாம பேசுறா. அவ என்னன்னா ஒன்னும் இல்லைன்னு சொல்றா. நீ என்னால லிஸ்ட் போட்டுட்டு இருக்க. அக்காவுக்கு தங்கச்சிக்கும் இதான் வேலை இல்ல.
அட நீ வேற ஏங்கா,
அந்த தூண் கீழே விழுந்தாலும் விழுந்துரும் நினைக்கிறேன்டி.
ஏங்கா நீ வேற, நானே கடுப்புல இருக்கேன்க்கா.
அப்படி என்னதான் ஆச்சுன்னு சொல்றது சொல்ல மாட்டியா?
அதுவா, அன்னைக்கு நைட்டு நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருந்தாரு என்னையும் இவளையும்.
அது எப்போதும் நடக்கிறது தானே.
எப்போதும் நடக்கிறதா, அன்னைக்கு கொஞ்சம் ஓவராவே நான் பேசிட்டேன்.
பேசினது நல்லது தானே, அப்பவாது அவருக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம்.
அதுதான்க்கா வரல, அதான்க்கா பெரிய பாடே. பத்தா குறைக்கு அடுத்த நாள் காலையில 5 மணிக்கு எந்திரிக்கும் போது அப்பயும் உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி தான் நான் திட்டுனேன், இது எங்க வீடு, இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லாட்டினா போங்கன்னு சொன்னேன். இருந்தாலும் கேட்கல அவங்க. அதுலயும் அவரோட பொண்ணு இருக்காளே, பொண்ணு ஐயோ முடியலக்கா. அது பொண்ணு இல்லக்கா, பிசாசை விட மோசமா இருக்குக்கா.
ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட போல.
ஆமாக்கா, போற வீட்டுல கண்டிப்பா கஷ்டப்படுவா பாருங்க. உங்களை சின்ன வயசுல எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கா. அவர் பொண்ணும் தான் பையன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க, அதை மட்டும் கேட்க மாட்டேங்கிறாரு. இத்தனைக்கும் அவ வீட்டுக்கு வேணா கூட்டிட்டு வரலாம், நான் ஒண்ணும் இல்ல, நாங்க ஏதாவது ஒரு பையன் கிட்ட பேசினா போதும், அவரு காலை உடச்சிடுறது கையை உடச்சிடுறதுன்னு பண்றது. இது என்னக்கா அப்புறம் யாருக்கா எங்க கூட பேசுவா?
அவருக்கு அதுதானே தேவை, அதனாலதான் இவ அமைதியா இருக்காளா?
ஆமாக்கா, நீங்க பையனா இல்லாம பொண்ணா போயிட்டீங்க, இல்லாட்டினா உங்க கூட கூட பேச விட்டுருக்க மாட்டாரு.
பொண்ணா இருந்துட்டு என் கூட பேசுறதே அவருக்கு இதுதான். இதுல நான் பையனா இருக்கும் போது அவ்வளவுதான்.
தலை கூட உங்க பக்கம் வச்சிருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஓவர் சீன் போட்டிருப்பாரு.
விடுங்க, இங்க சந்தோஷமா இருக்கணும்னு வந்திருக்கோம், அதையும் பத்தி அவரை பத்தி பேசிக்கிட்டு எதுக்கு அவரை பத்தி எல்லாம் பேசி பேசி எதுவும் பிரயோஜனம் இல்ல.
ஆமா, நீ பேச மாட்ட, பாசம் இருக்கல அதான் பொங்குது. ஆமா, பெரிய பொல்லாத பாசம் அவர் மேல எனக்கு. ஏண்டி நீ வேற, அவர் பேசினதை பத்தி எல்லாம் நான் எதுவும் யோசிக்கல. அப்புறம் மேடம் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கடுப்புடி. அவருக்கு வேற வேலை இல்லை, எங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கலன்னா அவருக்கு தூக்கமே வராது. இவளுக்கு பேசலனாலும் தூக்கம் வராது.
அக்கா நீ வேறக்கா, அவளும் பேச மாட்டா, என்னையும் பேச விட மாட்டா.
அவ அவளோட குறைய சொல்லிட்டு இருக்கா. இப்ப என்ன அதுக்கு? பின்ன அவர் போறப்ப வரப்பெல்லாம் நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருந்தா இது எங்க வீடுன்னு தான் அவ சொல்லுவா. எங்க வீடுன்னு சொன்னது அவ இல்ல, நான்றி. நான் கூட அவ சொல்லிருப்பான்னு தான் நினைச்சேன், நீ சொல்லிட்டியா? சூப்பர் ரீ. இதுல நீ புடிச்சு அவளை திட்டிட்டு இருக்க, பேச வேணாம். ஐயோ கடவுளேப்பா.
பின்ன சும்மா அவளையும் என்னையும் பிடிச்சி திட்டிக்கிட்டே இருந்தாரு, கோவம் வந்துருச்சு, அதான் சொன்னேன். நாங்க எங்க போனா அவருக்கு என்ன இல்லாத அக்கறை அவருக்கெல்லாம் தேவையா? முதல்ல இந்த அக்கறை மண்ணாங்கட்டி எல்லாம் அவருக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. இத்தனை நாள் வராத அக்கறை இப்ப வந்துருச்சான். அம்மா கூட இப்படி எல்லாம் பண்ணது கிடையாது தெரியுமா?
அவங்க உன் மேல பாசம் வச்சிருக்காங்க.
ஏன் அவருக்கு மட்டும் எங்க மேல பாசமே வர மாட்டேங்குது? நாங்களும் அப்பா பாசத்துக்கு எங்கிட்டு இருக்கோம்னு தெரியும்ல.
நீங்க ஒன்னும் அவரோட பொண்ணு கிடையாதே.
நாங்களும் தான் அம்மாவோட பொண்ணு கிடையாதா? நான் அம்மா எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க எங்களை.
அக்காவோட பசங்கன்னு சொல்லும் போது தான் பசங்க மாதிரி தான் இருக்கும், நீ கவலைப்படாத. அதுவே அவரோட அக்கா தம்பின்னு இருந்தா பாசம் வச்சிருப்பாரு.
நீ வேற ஏடி, அவர் பொண்ணுக்கு அப்படி பாசத்தை ஊட்டி வளர்த்து வருவாரு. அங்க போகும்போது அப்பதான் இந்த தங்கம் சாப்பிடு தங்கம், அவ சாப்பிட்டுக்க மாட்டாளாம். ஒரு டைம் அப்பாவா வேண்டாம் சித்தப்பாவா இருந்தாவது சாப்பிட்டீங்களாமான்னு ஒரு டைம் கேட்டிருக்காரா? அவர் பொண்ணுக்கு உட்கார வச்சு ஊட்டி விட்டுட்டு இருப்பாரு. ஒரு டைம் அந்த இதுல எங்க கிட்ட சாப்பிட்டியான்னு தான் கேட்க, ஊட்டி விடலாம் நான் சொல்லல, சாப்பிட்டியான்னு தான் கேட்க சொல்றேன். அதெல்லாம் கேட்டது கிடையாது. லேட்டா வந்தா மட்டும் இவன் கூட போனேன், எங்க போயிட்டு வந்த, யாரை பார்த்துட்டு வந்த, எந்த காதலனை பார்த்துட்டு வந்தேன்னு கேட்க வேண்டியது. இதெல்லாம் அவருக்கே ஓவர் இல்லையா? அவர் பொண்ணும் தான் பையனை கூட்டிட்டு வராங்க, நாங்க ஏதாவது தப்பா நினைச்சுக்கிறோமா?
அவர் பொண்ணு கூட்டிட்டு வர்றது வேற, நீ கூட்டிட்டு வர்றது வேறன்னு வர அவரு.
அது எப்படி வேற வேறையா இருக்கும்?
அவரு கண்ணுக்கு அப்படிதாம்மா தெரியும். அது மட்டும் இல்ல, அவர் சாப்பிட்டுட்டேன்னு கேட்டுட்டாலும் முத்தே உடஞ்சு கீழே விழுந்துரும். ஏண்டி நீ வேற, அவரோட கௌரவமே உடஞ்சிரும்.
அக்கா விடுக்கா, அதான் சாப்பிட்டியான்னு கேக்குறதுக்கு உனக்கும் எனக்கும் அக்கா இருக்காங்க, வேற என்னக்கா வேணும்?
அப்படி சொல்லுமா என் தங்கம்.
அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு
அதுதான் நான் உங்க கூட இருக்கேன்ல, அம்மா இருக்காங்க, வேற என்ன வேணும்? கவலையை விடு. எப்ப வந்தாலும் நான் சாப்பிட்டேனான்னு கேக்குறேன்ல, அவர் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. அவரெல்லாம் என் ஃப்ரெண்டு கால் தூசி கூட வர மாட்டார். அவரை பத்தி எல்லாம் பேசாதடி நீ. அவர் உனக்கு சித்தப்பாவும் இருக்க வேணாம், அப்பாவாவும் இருக்க வேணாம். உங்க ரெண்டு பேத்துக்கு நான் இருக்கேன்ல, அது போதும்.
அக்கா இதுதான் ஒரு நல்ல பேச்சு, அவளுக்கு சொல்லி புரிய வைங்கக்கா. எப்ப பார்த்தாலும் சித்தப்பா சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாரா, என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்களான்னு மட்டும் கேட்டுட்டு இருக்கா.
நீ நினைச்சா கூட அவர் கேட்க மாட்டாரு. அதெல்லாம் நினைக்காத, தூக்கி போட்டு போய்கிட்டே இரு. உன்னை வேணான்னு சொல்றவங்களுக்கு தான் கஷ்டமே, உனக்கு இல்ல. உன்னை வேணான்னு சொல்லிட்டானா நீ தூக்கி போட்டு போய்கிட்டே இரு. அதை விட்டுட்டு அவர் சாப்பிட்டீங்களான்னு கேட்கல அப்படின்லாம் யோசிக்காத நீ. என் ஃப்ரெண்ட் இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காது நீ. அதான் அம்மா கேக்குறாங்க, நான் இருக்கேன், வேற என்ன வேணும் உனக்கு? உன் தங்கச்சி இருக்காடி, அது போதும் உனக்கு.
நானும் அவரை பத்தி யோசிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். போறப்பெல்லாம் ஒரு பொண்ணுக்கு பாசத்தை கொடுத்து கொடுத்து இது பண்ணிட்டு இருந்தா எனக்கு கடுப்பு தானே ஆகும். நானாச்சும் பரவாயில்ல, இவள எவ்வளவு எங்க இருக்கா தெரியுமா? ஐயோ அக்கா, அதெல்லாம் அப்போ இப்பெல்லாம் சுத்தமா இல்ல. எங்க அவரு சாப்பிட்டீங்களான்னு கேட்டா கூட நமக்கு வயிறு வலி வந்துருமோ நான் யோசிச்சுட்டு இருக்கேன். போதுமா? அவரு சொன்னாலும் சொல்லணும்னு நான் நல்லா தான் சாப்பிட போறேன். என்ன இப்போ விடு.
ஆமாமா, அவளுக்கு மொத ப்ரியாரிட்டியே சாப்பாடு தானே. யாரு கேட்டா என்ன கேட்கலன்னு அவ நல்லா சாப்பிட்டுக்குவா. அதுக்கு அடுத்துதான் நம்ம அவ கணக்குக்கு வருவோம்.
சாப்பிடலன்னா உயிர் வாழ முடியாது, உங்ககிட்ட எல்லாம் கேட்க முடியாது, பேச முடியாது. எப்படி நான் பண்ணுவேன்?
அந்த தூணை உடைச்சிடணும் இப்போ.
அவனு அவ்வளவு வெயிட் கிடையாது.
அது ஒன்றும் அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லாம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாலும் நான் சாஞ்சா உடஞ்சிருமா?
அடைஞ்சு கீழே விழுந்தாலும் விழுந்துரும்.
சரி விடு விடுக்கா. அக்கா அங்க பூ இருக்கு, அதை மட்டும் நான் பறிச்சுட்டு வந்துடுறேன், நீங்க பேசிட்டு இருங்க.
ஆ சரி, நீ போயிட்டு வா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆங்க்கா சரிக்கா.
சரிடி, போயிட்டு பத்திரமா வாடி.
சரிக்கா, அதுதான் அவங்களே சொல்லிட்டாங்களே, நீ வேறயா?
சொன்னது மட்டும் செய்.
சரி சரி.
அவ வெளியில மட்டும் தாண்டி அப்படி சொல்லிக்கிறா, அவக்குள்ளேயே எவ்வளோ ஏக்கம் இருக்கு தெரியுமா? தெரியும்டி, அக்காவுக்கு கஷ்டப்படுத்த கூடாதுன்னு அவ காட்டிக்கிறது இல்ல விடு. வருங்காலத்துல அவளுக்குன்னு ஒரு புருஷன் வருவாரு, அவர் கண்டிப்பா அவளை நல்லா வச்சு பார்த்துப்பாரு, நீ கவலைப்படாத.
அதெல்லாம் ஓகே தான்.
ஏ ஓகே தான், அதெல்லாம் ஓகே தான், ஓகே தான், போதுமா? இல்ல அவ ரொம்ப ஏங்குறாடி, போற இடத்துக்கே கஷ்டப்படுவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. நம்ம ஒன்றும் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தன் கையில பிடிச்சி தரப்போறது கிடையாது. ஒன்னுக்கு 10 டைம் 20 டைம் யோசிப்பா. அப்படி இல்லைனா கூட உன் தங்கச்சியே காதலிச்சாலும் அவன் நல்லவனா அப்படின்னு யோசிக்க தான் போறோம். அதை விட்டுட்டு இப்பவே போட்டு மனசுக்குள்ள குழப்பிட்டு இருக்காத, சரியா? புரிஞ்சுச்சா? அதெல்லாம் புரிஞ்சிச்சுடி. அப்புறம் என்ன, ஃப்ரீயா விடு. உன் தங்கச்சி நினைச்சு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காத. உன் தங்கச்சி ரொம்ப தைரியசாலியே, அதனால நீ கவலைப்படாத. எங்க போனாலும் உன் தங்கச்சி இந்த வாயாலே பொழைச்சிருவாடி. உனக்கு என் தங்கச்சி சொல்லணும் தூக்கமே வராதா? பின்ன அவ்வளவு தைரியசாலியே நீ வச்சு உட்காந்து பயந்துட்டு இருந்தா எப்படி? நீ கூட எங்க போனீங்கனாலும் பேசுவியோ என்னமோ எனக்கு தெரியாதா? நான் அவ நல்லா பேசுவாடி. மாமியார் கிட்டயே அவள நல்லா பேசுறவ. ஏண்டி நீ வேற? உனக்கு கொஞ்சம் கொழுப்பு ஏறி உன் ஃப்ரெண்டா போயிட்டேனே, அப்புறம் எப்படி இருக்கும்? நீ திட்டு வாங்குறது இல்லாம என்னையும் சேர்த்து திட்டிட்டு இருக்காரு அவரு, பெரிய இது மாதிரி. என் வீட்டுல கூட யாரும் என்ன இப்படி திட்டினது கிடையாதுடி.
சாரிடி, என்னால நீயும் திட்டு வாங்குறல.
ஐயோ நீயும் ஆரம்பிச்சிட்டியா? அதுக்கு என்னடி, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு நாள் அவரை பழி வாங்குவேன். என்னையும் என் ஃப்ரெண்டோட தங்கச்சியவும் திட்டிட்டு இருக்காரு, நான் கண்டிப்பா ஒரு நாள் பழி வாங்குவேன்.
பழி வாங்க போறியா? எப்படி எப்படி வாங்குவே நீ?
அதுவா, நிறைய படம் பார்த்து வச்சிருக்கேன். அதுல வில்லன் எல்லாம் எப்படி பழி வாங்குறதுன்னு நான் பார்த்து வச்சிருக்கேன், நீ கவலைப்படாத. மெயினா வில்ல இருப்பான் பத்தி, அந்த படத்தை நிறைய பார்த்து வச்சிருக்கேன், கவலைப்படாத. ஒரு பிளான் சொதப்பினாரும் இன்னொரு பிளான் போட்டுட்டு உன் சித்தப்பாவை ஒரு வழி பண்றானாரு மட்டும் பாரு.
ஏண்டி உனக்கு இந்த விபரீத முடிவு?
நான் பண்ணியே தீரணும். அவர் திமிரா பேசிட்டு இருக்காரு, அவர் திமிர ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நடக்கிறனால என்பாரு. உன்னையும் அவளையும் பிடிச்சி திட்டிக்கிட்டேவா இருக்காரு. இருக்கு ஒரு நாள். அவர் என்ன இப்படியே சந்தோஷமாவா வாழ்ந்துட போறாரு? இருக்குடி. இதுல அவ பொண்ணுக்கு வேற இருக்கா, அவளையும் நான் சும்மா விட மாட்டேப்பா. உங்க வீட்டுலதான் இருக்கா, அது உங்க வீடு இருந்தாலும் அவ ஓவரா திமிரா பேசுறா. அக்காங்கிறதுக்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அது அவ அப்பாவோட பேச்சாச்சே. அப்பா ஒண்ணு சொல்லிட்டா நீங்க ரெண்டு பேரும் இப்படியே கேட்டுருவீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கா. ஆனா ஒண்ணு சொல்றேன்டி, அவர் சொல்றதை எதையும் கேட்டுறாத. நீ அப்புறம் பாறாங்குழியில தான் போய் விழுகணும், சரியா?
பாறாங்குழி? அது பாலாங்குழி தானே.
சரி, ஏதோ ஒரு குழி தெரியாம வந்துருச்சு விடு.
இந்த மேடம் எங்க பாத்தீங்க?
ஏதோ ஒரு மூவில பார்த்த, சித்தப்பாவே அவரோட பொண்ணை அப்படியே கொலை பண்ற மாதிரி ஏதோ பார்த்த விடு.
கொலை பண்ற மாதிரி அடி.
உன் மேல கை வைக்க மாட்டாரு, உன் மேல கை வைக்க விட மாட்டேன் இந்த ஃப்ரெண்டு.
நீதான் என் சித்தப்பாவுக்கு மொத எதிரியே போல. ஆமாண்டி.
என் சித்தப்பாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்ப அது உன்னாலதான். அதை மட்டும் நினைச்சிடாதடி, உன் சித்தப்பாக்கு ஏகப்பட்ட எதிரி இருக்காங்க. இதுல நானும் மட்டும் நினைச்சுக்காத, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எது பண்ணாலும் நானும் நினைச்சுக்காத. அதுவும் கரெக்ட் தாண்டி. சப்போஸ் நீயே பண்ணாலும் என்ன மாட்டி விட்டுருவ தானே? அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்டி, அவ்வளோ சீக்கிரம்லாம் அவரை எதுவும் பண்ண மாட்டேன். நீ ஒரு பயந்தாங்கோலியாச்சு. அப்படியெல்லாம் இல்ல லூசு. எங்களை சின்ன வயசுல எப்படி கஷ்டப்படுத்தினாரோ அதே மாதிரி அவர் கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்படுத்தணும். என்னை விட நல்லா தாண்டி பிளான் போட்டு வச்சிருக்க. உன் ஃப்ரெண்டு, உன் புத்தி கொஞ்சமாச்சும் உன் ஃப்ரெண்டுக்கு இருக்க வேணாமா? அது இருக்கு, இப்பவே தெரியுது. இதெல்லாம் அவகிட்ட சொல்லிடாதடி, அப்புறம் அவளும் ஆரம்பிச்சிருவா. நீ வேற அவளா பிளான் போட்டே முடிச்சிருப்பா. நம்ம இப்ப பேசிட்டு தான் இருக்கோம், அவ முடிச்சே செஞ்சிருவா. அவ செஞ்சாலும் செய்வாடி. காலேஜ் படிக்கிறா, தேவையில்லாத வேலையெல்லாம் அவளுக்கு வேணாம். சரி விடு, சும்மா நம்மளே பேசிக்கிறதுதான், ரொம்பலாம் அவரை கஷ்டப்படுத்த மாட்டோம் விடு. சரிடி, நான் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கேன்டி. ஏனோ அது என்னன்னு தெரியல, ஒரு கனவுல பாலாக்கிக்கிட்டே இருக்குடி. சரிடி, நான் போய் உன் தங்கச்சி என்ன பண்றான்னு பாத்துட்டு வரேன். என் கதையை சொல்ல வந்தாலும் இப்படிதானா? என் கனவை சொல்லவே விட மாட்டேங்கிறீங்க. ஒரே கனவு ஓயிரம் டைம் சொன்னா கடுப்பு தான் ஒரு பேசாம போயிரு. உன் ஃப்ரெண்டு கேக்குற அளவுக்குலாம் இல்ல. நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட். சின்ன வயசுல இருந்து பொறுமையா கேட்டேன்டி, இதுக்கு மேலேயும் கேக்குற முள்ள நான் இல்ல. எங்க போனாலும் என் ஃப்ரெண்ட் தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட். எனக்கு உண்டி என் ஃப்ரெண்ட் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காகத்தான் நான் உயிரை தருவேன்டா.
நீ வருவ தெரியுண்டா, ஓ அருமை புரியுண்டா, அட ஒளி மறைவில்லா நம்ம நட்பு தானடா.
நட்பு இருக்கு மத்ததெல்லாம் எதுக்கு, கடவுள் தந்த வரம் உனக்கு. நண்பன் இருக்கான் உயிரை கொடுப்பான், இனிமே உனக்கு பயம். உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காகத்தான் நான் உயிரை தருவேன்டா.
நீ வருவ தெரியுண்டா, ஓ அருமை புரியுண்டா, அட ஒளி மறைவில்லா நம்ம நட்பு தானடா.
டேய் மச்சான் சொல்லுடா, பாத்து எத்தனை நாள் ஆச்சு மச்சான். டேய் மச்சான் ஒரு நாளைக்கு முன்னாடி. டேய் மச்சான் ஒரு நாள்னாலும் நமக்கு எவ்வளவு பெருசுடா. ஆமாண்டா நமக்கு பெருசுதான்டா. ஃப்ரெண்ட்ஷிப்கான அடையாளத்தை விட்டுட்டேமே மச்சான். இப்ப பண்ணிட்டா போச்சு மச்சான். டேய் மச்சான் எப்படிடா மச்சான் இருக்க? ரொம்ப நல்லாவே இருக்கடா. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி போக போறேன்னு தெரியலடா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மச்சான். உன்னை பாக்குறதுக்காக பறந்து வந்திருக்கேன்டா. என்ன உன் ஆள் ஏதாவது சொல்லிருப்பாளே? ஏன் ஆளா? ஏன் ஆள் எதுவுமே சொல்லடா. சொல்லிருப்பாடா, சொல்லாம நீ வந்திருக்க மாட்டேடா. நேத்து என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும், சொல்ல உண்மைய. அதுவா மச்சான். மச்சான் ஏண்டா உன் காதலிய கூட இப்படி கட்டி பிடிச்சிருப்பியான்னு தெரியலடா. தப்பா சொல்லக்கூடாது மச்சான். சின்ன வயசுல கை குடுக்கிட்டு கட்டி பிடிப்பாளா, அதானடா பண்ண. இதுல என்னடா தப்பு? நீனும் மாறலடா, மாறவும் மாட்டேடா. எப்ப மீட் பண்ணாலும் இது ஒண்ணு பண்ணிதான்டா ஆகணும். இதுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான அடையாளம், புரிஞ்சுக்கோ. நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்டானா. உன் காதலி அப்புறம் என்ன சொன்னா? அவ எதுவுமே என்கிட்ட சொல்லல மச்சான். அடிக்காத ஏதாவது சொல்லிருப்பா, அதனால தான் நீ என்ன பார்க்க வந்திருப்ப. டேய் மச்சான் உன்னோட அன்புக்காக வந்தேன்டா, உன்னை தேடி வந்தேன். அவ சொல்லி என்னடா வரல. டெய்லியும் தான் என்ன பாக்குற, இப்படி எல்லாம் நீ பண்ணது கிடையாது. டெய்லியும் பார்க்கும்போது கட்டி பிடிப்பேனேடா. அதெல்லாம் பண்ணு வந்தா இல்லன்னு சொல்லல. இருந்தாலும் எனக்கு ஏதோ டவுட்டாவே இருக்கே. டவுட் எல்லாம் வேணாம்டா, உண்மையாலுமேடா. அவ சொல்லி எல்லாம் வரல, நானா வந்தேன். சரி அவ சொல்லி வரல, ஓகே. என்ன சொன்னா? ஒண்ணுமே சொல்லல மச்சான். நம்புற மாதிரி இல்லையே. நம்புடா, இந்த ஃப்ரெண்டு நம்பிதான்டா ஆகணும். நம்புற மாதிரி எல்லாம் இல்லடா. ஏய் மச்சான் என்ன நம்பிதான் ஆகணும், நான் உண்மையதான் சொல்லுவேன். அவந்திகாலாம் என்கிட்ட ஏதாவது சொல்லுவாளா? அவளா என்கிட்ட எதுவும் சொல்லல. சும்மாடா ஒரு நாள் ஆச்சுல உன்னை பார்த்து அதான் வந்தேன். என்ன வந்தது ஒரு தப்பாடா? வந்தது தப்பு இல்லடா, அப்புறம் ஏதாவது கேட்க தானே வந்திருப்ப, கேளு. அது ஒண்ணும் இல்லடா, சும்மா விளையாடாதடா, கேளுடா. சத்தியமா நான் எதுவும் கேட்க வரலடா, நம்புற மாதிரி இல்ல, கேளு. கேட்கலாம் தானே, கேளு கேளு கேளு. இந்த தோல் கொடுக்கும் நண்பன் எது பேசினாலும் அடிச்சிடாதடா. டே டே சொல்லுடா. தோல்ல இருக்க கை தோல்ல தான் இருக்கணும், பாக்கெட்ல இருக்க கை பாக்கெட்ல தான் இருக்கும். இப்ப என்ன நீ பேசிட்டு இருக்க? அது ஒண்ணும் இல்ல மச்சான், நீ ஏதாவது பொண்ணு காதலிக்கிறியா? ஏன் அப்படி கேக்குற? உன் காதலி சொன்னாலா? நீ லவ் பண்ண மாட்டேன்னு தெரியும் மச்சான், இருந்தாலும் அவ ரொம்ப நம்பிக்கையா சொன்னா, அதான் மச்சான் கேக்குறேன். அப்போ நீ என்ன நம்ப மாட்ட, உன் காதலி சொல்றதான் நம்புவ. ஏ அவகிட்ட உனக்காக சண்டை போட்டு வந்திருக்கேன்டா, சொல்லுடா. அதுவா மச்சான், அது வந்து மச்சான், வந்து போய் எல்லாம் வேணாம், இப்படி நெளியறத பார்த்தா நீ ஏதாவது பொண்ணு. ஆமாண்டா மச்சான். டேய் காதலிக்கிறியாடா? ஆமாண்டா மச்சான். டேய் நீயாடா? என் ஃப்ரெண்டு காதலா? ஏண்டா உன் ஃப்ரெண்டு காதலிக்கலாம் கூடாதா? காதலிக்கலாம், அவ்வளோ டைலாக் அப்ப ஏதோ பேசினானே. டைலாக் எல்லாம் எங்கேயும் எதுவும் பேசியிருக்க மாட்டேன், விடுடா. இல்லடா, அம்மா பாக்குற பொண்ணுதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். இப்போ சொல்றேன், அம்மா பாக்குற பொண்ணுதான் கல்யாணம் பண்ணிப்பேன். அப்ப அந்த காதலிக்கிற பொண்ணு ஏமாத்துறியாடா? என்கிட்ட ஏமாத்த கூடாதுடா, என்கிட்ட பொய் சொல்லிட்டு இருக்காத நீ. அப்புறம் பாத்துக்கோ, எனக்கு காதல்னா எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கு தெரியும். டேய், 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 அப்படி சொல்லலடா நான். அது வந்து மச்சான், நான் பாக்குற பொண்ணு அம்மாவா பாக்க வச்சு அம்மாவா ஓகே சொல்ல வைப்பேன். சார் பிளான்லாம் போட்டீங்க என்று சொல்லாம. உன் ஃப்ரெண்டாச்சு மச்சான், உனக்கு கொஞ்சமாச்சும் வர வேண்டாமா? நீ காதலிக்கும் போது எனக்கும் காதல் ஆசை வந்துருச்சு மச்சான். என்ன நம்ப சொல்றேன், நான் காதலிக்கும் போது? ஆமாண்டா மச்சான். இத்தனை நாளா வராத காதல் உனக்கு இப்ப வந்துருச்சு, அதுவும் என்ன பார்த்து. ஆமா மச்சான், என்ன மாதிரி இருக்கேன்னு சொல்லாத, குத்திருவேண்டா. விடு விடு மச்சான், அதெல்லாம் கண்டுக்கலாமா? அதெல்லாம் பேசக்கூடாது மச்சான். அவகிட்ட எவ்வளவு டைலாக் அடிச்சு விட்டுட்டு வந்து தெரியுமா? அவகிட்ட நீ காதலிச்சிருக்க மாட்டேன்னா சொன்னேன்டா. இப்போ போய் சொல்லு என் ஃப்ரெண்டெல்லாம் காதல் பண்ணலன்னு. ஏன்டா என்ன ஏமாத்த சொல்றியா அவகிட்ட? ஆமாமா, இவர் ஏமாத்துவாரா, இவர் பொய்யே சொல்ல மாட்டாரு. டேய் மச்சான், அப்படி இப்படின்னு சின்ன சின்ன பொய் சொல்லலாம், இதெல்லாம் மறைக்க முடியுமா? அந்த பொண்ணை பார்க்க மட்டும் தாண்டா செஞ்சிருக்கேன், அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்ல வைக்கணும், நான் போய் அந்த பொண்ணு கிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும், இன்னும் நிறைய இருக்குடா. அதுக்கு முன்னாடி வர்றது காதல் கிடையாது. ஏ லூசு, ஒரு பொண்ணு பார்த்த உடனே இவதான் பொண்டாட்டின்னு தோணிருச்சுனாலே காதல்ரா. சரி விடு மச்சான், இப்ப அதுவா பிரச்சனை? என் நண்பனா அது? உன் நண்பனே தான்டா.
தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி.
காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது 10 படி.
உன்னப்பை நாங்கள் பெற்றோம், அதனாலே யாவும் கற்றோம், மேலே மேலே சென்றோம், வான்மேகம் போலே நின்றோம். புது பாதை நீயே போட்டு தந்தாய்.